ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
வணக்கம், நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் ஆசிரியர் ஸ்ரீ குரு முத்து விஜயகுமார். இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அதோடைய கேள்வி என்ன அப்படின்றத முதல் பார்த்துக்கிறோம். அரசு வேலையா வெளிநாட்டு வேலையா அப்படின்னு ஜாதகர் கேட்டிருக்காரு. இப்போ அவருடைய தேதி அப்படின்றது 9/8/1998, மணி அப்படின்றது 1:20 மதியம் அவருடைய பிறந்த நேரம். இப்போ அவருடைய ஜாதகத்தை நம்ம இந்த போர்டில் போட்டிருக்கோம். அவருடைய லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு லக்னம் அப்படின்றது விருச்சிக லக்னம். சந்திரனும் கேதுவும் Kumbam த்தில் இருக்காங்க. Meenam த்தில் குரு இருக்கார், மேசத்தில் சனி இருக்குது, Mithunam த்தில் செவ்வாய் இருக்குது, Kadagam த்தில் சூரியன் சுக்கிரன், Simmam த்தில் புதன் ராகு. இது அவருடைய அந்த பிறந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி அவருடைய வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 வயது நடந்துகிட்ருக்கு. 26. அப்போ நம்மளுடைய கோட்பாடு படி 10 வருடத்துக்கு ஒரு லக்னம் மாறுது அப்படின்றது நம்மளுடைய அட்சய லக்ன பத்ததி. அப்போ 26 வயது அப்படின்றத அந்த லக்னமானது நகன்று இந்த ஜாதகத்தில் மகர லக்னத்தில் வந்து உட்கார்ந்துருக்கு. மகர லக்னத்தில் என்ன நட்சத்திர புள்ளி போது அவிட்ட நட்சத்திரம் போயிட்டுருக்கு ஜாதகத்துக்கு. அப்போ முதல்ல ஜாதகர் எப்படி இருக்கார்? ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்ட நிகழ்வுகள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே என்ன இருக்குது? மகர லக்னத்துக்கு அதிபதி சனி, அவர் நல்லா இருக்கார், 4ல் இருக்கார். ஆனால் இந்த நட்சத்திர புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டால் செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாய் எங்கே இருக்கார்? 6வது வீட்டில் போய் இருக்கார் ஜாதகத்தில். அப்போ ஜாதகரே இந்த ஜாதகத்துக்கு ஜாதகரே ஒரு சில இடத்துல தடை பண்ணிக்கிறார், பிரச்சனை பண்ணிக்கிறார் அப்படின்றது இருக்குது. அப்போ எதிரி, நோய், கடன் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதகர் தானாக போய் மாட்டிக்கிறார் அப்படின்றது இந்த ஜாதகத்துடைய ஒரு அமைப்பு. அப்போ அவரே நிறைய இடத்துல இந்த கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை தட்டி கழிச்சிருவார் அப்படின்றது முதல்ல. அதுக்கடுத்து இப்போ நம்ம அவர் கேட்டது தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி அப்படின்னு கேட்டார். அப்போ இந்த தொழில் அப்படின்னு வரும்போது 10ஆம் பாவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். இது இங்கே இருக்குது, ஏஎல்பிக்கு 7வது வீட்டில் இருக்குது. அப்போ 7 அப்படின்றத நம்ம பொதுவாக பார்க்கும்போது அது நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வருது. ஆனால் நம்மளுடைய அமைப்புப்படி 10ஆம் இடத்துக்கு அது 10ஆம் இடமாக தொழில் அழுத்தம் அப்படின்றது இந்த இடத்துல இருக்குது. அப்போ தொழில் சார்ந்த ஒரு அழுத்தத்தை ஜாதகர் சந்திப்பார் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுபோக இந்த லக்னத்தை பொறுத்தளவு குரு பகவான் அப்படின்றது இந்த லக்னத்துக்கு 3லையும் 10ஆம் இடத்துக்கு அந்த லக்னத்துக்கு 6ஆம் இடத்துலையும் போய் உட்காந்துருக்கிறதுனால இந்த தொழில் பிரச்சனையாக வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது ஜாதகத்துக்கு. அப்போ அரசாங்க தொழில் அமைகிறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எந்த தொழிலுமே இப்போதைக்கு ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கல இந்த ஜாதகத்துக்கு. ஏன்னா பாதி அவரே வந்து கெடுத்துக்கிறார் அப்படின்னு இருக்குது, மீதி பாதி என்ன இருக்குது? பிரச்சனையான தொழில். இப்போ இவர் வந்து ஒரு இடத்துல இருந்து அலைஞ்சு பார்க்கக்கூடிய தொழில் அப்படின்னு சொல்லுவோம். அலைஞ்சு பார்க்குறது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி கொஞ்சம் ஓடி ஆடி பார்க்கக்கூடிய தொழில் வாய்ப்புகளை ஒரு அடிமைத்தனமாக இருந்து எடுத்து செஞ்சார் அப்படின்னா ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இப்போதைக்கு அரசு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் அந்த வாய்ப்பு பெரிய அளவில் அவருக்கு இல்லை இப்போதைக்கு அப்படின்னு இருக்குது. அதுக்கடுத்து வெளிநாடு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அந்த ஜாதகருடைய அடுத்த கேள்வியாக இருக்குது. இப்போ வெளிநாடு அப்படின்னா இந்த இடத்துல யாரை பார்ப்போம்? குரு பகவானை நம்ம பார்ப்போம். குரு இந்த ஜாதகத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ஏஎல்பிக்கு அது 3ஆம் இடமா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் வந்து இந்த மகர லக்னத்துக்காரர்களுக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் 7ஆம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்ப்பதினால் ஜாதகர் வெளிநாட்டில் போனால் தீராத பிரச்சனையில் போய் மாட்டிடுவார் அப்படின்னு இந்த ஜாதகத்தில் இருக்குது. அதனால் வந்து கூட்டாளிகள் சேரக்கூடாது. போகிற இடத்துல போனாலும் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் மூலமாகவும் இந்த ஜாதகத்துக்கு தேவையில்லாத ஒரு சங்கடங்கள், குடும்பத்தில் நண்பருடைய பேச்சுவார்த்தையை கேட்டு ஒரு சில சங்கடத்தில் மாட்டிக்கிறார். அப்போ ஜாதகர் தன்னுடைய தொழிலையும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்பையும் தானாக இந்த இடத்துல கெடுத்துக்கிறார் அப்படின்னு இருக்குது. அதனால் எந்த அமைப்புமே இப்போதைக்கு இந்த ஜாதகத்தில் சிறப்பாக இல்லை. அப்போ இவருக்கு எப்போ அதுக்கான வாய்ப்பு இந்த ஜாதகத்தில் அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா 2026 ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் தான் இவருடைய ஜாதகத்தில் ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் வாய்ப்பும் அந்த அமையிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தற்சமயத்துக்கு 2 ஆண்டுகளுக்கு இந்த வேலையை ஒத்தி வச்சுட்டு ஏதாவது ஒரு அடிமையாக அலைஞ்சு திரிஞ்சு தொழில் பார்த்தார் அப்படின்னா ஜாதகர் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியும்.